வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு vlogல shortsல வந்துட்டு நம்ம சின்ன சுட்டியோட பிறந்த நாள் சீக்கிரம் வரதுனால அவங்களுக்கான ட்ரெஸ் இந்த ஒரு மூணாவது முறை நம்ம வீட்டில் தைக்க பார்க்குறோம். சிம்பிள் ஸ்டிச்சிங் வைஸ் ட்ரை பண்ண பார்க்குறோம். ப்ராப்பர் ஒர்க்கிங் டேபிள் அதனால நம்ம இந்த பெட்லேயே வச்சு ட்ரை பண்ணுறோம். வாங்க பார்ப்போம். முதல்ல நம்ம வந்து அந்த ப்ரௌன் மெட்டீரியல் எடுத்துக்கோங்க. அது மேலே இந்த ஃப்ராக் போட்டு நம்ம ஒரு அவுட்லைன் வரைஞ்சிக்கிறோம் ஸ்டிப்பில். இப்போ பார்த்தீங்கன்னா வரைஞ்ச அவுட்லைன் வரைக்கும் நமக்கு தேவையான மெட்டீரியல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடில் ஈவன் அவுட் பண்ணிட்டு அப்படி மேலாக இதை வச்சுட்டு இப்போ வந்து நம்ம சென்டராக இதை மட்டும் இப்படி முடிச்சு எடுத்துக்குவோம். இப்போ நம்ம பார்க்குற இந்த அவுட்லைனை அப்படியே கட் பண்ணிட்டு வந்தோம். நம்மளோட பேட்டர்ன் ட்ரெஸ் எடுத்துட்டோம். இப்போ எடுத்துட்டு அது வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி பாயிண்டட் ஏரோ மாதிரி கொண்டு வந்துருக்கோம் சென்டரில். இப்போ கொண்டாந்து வச்சுட்டு நம்ம வந்து இப்படி சென்டரில் ரிமூவ் பண்ணிடுவோம். மூவ் பண்ணிட்டு இப்போ நம்மளோட பேட்டர்ன் ட்ரெஸ்ஸை மேலாக வச்சுட்டு நெக்கு ஷேப்புக்கு மட்டும் சின்னதாக கட் பண்ணிக்க போகிறோம். இதோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது. இப்போ நம்ம ட்ரெஸ்ஸையும் மேலே வச்சுட்டு இந்த சைடு மட்டும் அழகாக அப்படி ஒரு கர்வ் கட் பண்ணி எடுத்துக்குவோம். அவ்வளோதான். ஸோ நம்ம சாம்பிள் பீஸ் மேலே வச்சு கட் பண்ண முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி வந்துருக்கு. நமக்கு நெக்கு மட்டும் கொஞ்சம் ரொம்ப சின்னதாக இருக்க அதனால என்ன ஒரு சின்ன லேயர் ட்ரை பண்ணிக்குவோம். இப்போ நம்மளோட சாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துருக்குது. ஸோ இதில் இந்த ஒரு கை சைடில் மட்டும் ரெண்டும் மடிச்சு தச்சுட்டு அப்படியே ஒரு ரன்னிங் ஸ்டிச் போட்டு பார்ப்போம். மேலே த்ரெட் வந்து நமக்கு ப்ராப்பர் ப்ரௌன் கலர் இருக்குது. கீழே பாபின் வந்து வேறு கலர் இருந்ததுனால இப்போ வந்து ப்ரௌன் மாற்றி விட்டுட்டு இப்போ த்ரீ செப்பரேட் பார்ட்ஸ் மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரண்ட் லோடிங் மிஷினில். அது இப்போ ஒன்று எப்படி லோட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல்ல இதை எடுத்துட்டு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சைடில் மூவ் பண்ணும்போது கீழே உள்ள வந்து அந்த சர்க்கிள் மூவ் தெரியுது. ஸோ அதோட இன்னொரு ஹாஃப் தான் நம்ம ஃபஸ்ட் வைக்கிறோம். ஹாஃப் உள்ள வச்சுட்டு இந்த சைடு ஹேண்டில் பிடிச்சி மூவ் பண்ணிங்கன்னா அழகாக ஒரு சர்க்கிள் மாதிரி ஆகும். அடுத்த பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த அவுட்டர் பார்ட்டில் இந்த குட்டி டிப் மாதிரி இருக்குது. ஸோ இந்த டிப் வந்து நம்ம இந்த இடத்துல படுற மாதிரி வைக்கிறோம். வச்சு இந்த சைடு ரெண்டு பட்டனை போட்டு கிளாம்ப் பண்ணி வச்சிட்டோம். பாபின்ல வந்து நமக்கு தேவையான கலரை எடுத்துட்டு இப்போ அதை உள்ள சீட் பண்ணிட்டு அப்படியே நம்ம மூவ் பண்ணி பார்த்தோம்னா பாபின் சுற்றிலும் அழகாக மூவ் ஆகும். சக்ஸஸ்ஃபுல்லாக கீழே மேலே இருக்கிற நூலையும் கீழே நூலையும் கம்மி பண்ணி எடுத்துட்டோம். நமக்கு இந்த கை ஸ்லீவ்ஸ் வர இடத்துல இப்போ சின்னதாக மடிச்சு தைக்கிறோம். இது பாபின் ப்ராப்பராக இல்லாதனால இப்போ அதை ஃபஸ்ட்டு இது பண்ணிக்க போகிறோம். மேலே வச்சுட்டு நீடலுக்கு போகிற நம்பரை வந்து இப்போ ஒன்லேருந்து இப்படி லூப் அடிச்சு இப்போ பாபின் கொண்டாந்து விட்டுருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா அழகாக சூப்பர் சுற்றுறாப்ல வச்சு தான் ட்ரை பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாபின் ஓரளவுக்கு நமக்கு சுற்றியாச்சு. ஸோ அதை வந்து வெளியே எடுத்துரும். திரும்ப நம்ம பாபின்லேருந்து நீடலுக்கு வரதுக்கு ஒன்லேருந்து அப்படியே இங்கே கீழே வந்து டூ முடிச்சு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லூப் த்ரீ போட சொல்லிருக்கு. த்ரீ போட்டு எங்கே கொண்டு வரோம்னா இந்த ஒரு ஹூக் இருக்கு இல்லையா, அந்த ஹூக்கை சுற்றி ஃபோர் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடியில் ஃபைவ் எங்கே போட சொல்கிறாங்கன்னா இதோ இந்த இடத்துல இதுக்கு பின்னாடி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வரது வந்து இதுக்குள்ளே கொடுத்து அப்புறம் வாங்க வாங்க சொல்கிறாங்க. ஒருவேளை இந்த பர்டிகுலர் பார்ட் தனியாக வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம தனியாக வேணா க்ளோஸ் போய் பார்ப்போம். இந்த ட்ரெஸ்ஸோட சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த இடம் அட்டாச் ஆச்சு. ஸோ இதை வந்து ரன்னிங் ஸ்டிச்சில் ஓட்டிட்டு தைக்கும்போது ஒரு புதிய சேலஞ்ச் வந்திருக்கு. இந்த நீட்லேயே வந்து உடஞ்சு வந்திருக்கு. ஸோ அதை எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறதுன்றத அடுத்து பார்க்கணும். நமக்கு பார்த்தீங்கன்னா மிஷினுடைய ஒரு மூணு நீடில் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் தான் எடுத்து மாற்றி சேஞ்ச் பண்ணுறோம். சேஞ்ச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குட்டி ரவுண்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம டர்ன் பண்ணிட்டு கீழே நீடில் ஹோல்ட் பண்ணிக்கிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டில் லைட்டாக லூசன் பண்ணோடனே நம்ம பாக்ஸ்லாம் ஓப்பன் பண்ணுற மாதிரி மூடி நீடில் வந்துருச்சு, உடஞ்சிருந்தது. புதுசு வைக்க ரீப்ளேஸ். புதுசு வந்து அதே ஹோலில் ஹை எனஃப் வச்சுட்டு லாக் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு சரியான ஹைட்டாக என்ன அப்படிங்கிறது வந்து நம்மளோட நீடில் த்ரெட்டரால் கோர்த்து பார்த்து டெஸ்ட் பண்ணிடுவோம். சூப்பர் புது நீடில் மாற்றி அதுக்குள்ளே த்ரெட் பண்ணிட்டோம். கண்டினியூ பண்ணி நம்ம அந்த நெக்கு கிட்ட பைப்பிங் மாதிரி பண்ணோம், அதை கண்டினியூ பண்ணி நம்ம மேக் பண்ணிட்டு சிம்பிள் ட்ரெஸ் வந்து இந்த மாதிரி டர்ன் இருக்கு. சின்ன செடி வந்து நம்ம போட்டு பார்த்துட்டு பார்ப்போம்.